ஸோ நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா eleventh old தமிழில் வந்து இந்த தொகை நூல்கள் ஸோ இயல் ரெண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் இருக்க கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ டிஎன்பிஎஸ்சி வந்து ரொம்ப அட்வான்ஸாக வந்து கொஷின்ஸ் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நியூ புக் ஓல்டு புக் வரைக்கும் டெப்த்தாக இறங்கி கேட்குறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் நியூ புக்கும் ஓல்டு புக்கும் டெப்த்தாக படித்தா தான் வந்து உங்களால் வந்து தமிழில் வந்து குரூப் ஃபோர் அண்ட் குரூப் டூவில் வந்து உங்களால் வந்து ஸோ நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். நீங்கள் ஓல்டு புக்கும் டெப்த்தாக படிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் படிச்சுக்கிட்டால் போதும். ஸோ லெவல்த் அண்ட் டுவெல்த் வந்து நீங்கள் சிலபஸ் ரிலேட்டடாக இருக்க டாபிக்ஸ் மட்டும் படித்தா போதும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா eleventh and twelfth old book வந்து ஏழு வயசு வந்து வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்றுக்கு வந்து வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு தொகை நூல்கள். ஸோ அதில் இருக்க கொஷின்ஸ் வந்து எல்லாமே வந்து பார்ப்போம். ஸோ இப்போ தான் வந்து நம்மளோட சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க கொஷின்ஸ் பார்ப்போம். ஃபஸ்ட் பாருங்கள், கூற்று ஒன்று. ஸோ எட்டு தொகை பத்து பாட்டு ஸோ மேற்கணக்கு நூல்கள் என்பர். ஸோ இந்த கூற்று வந்து சரியாக தான் இருக்குது. அடுத்து பாருங்கள், கூற்று ரெண்டு. ஸோ எட்டு தொகை பத்து பாட்டு சங்க இலக்கியங்கள் ஆகும். ஸோ கூற்று ரெண்டுமே வந்து சரியாக தான் இருக்குது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஸோ கூற்று ஒன்று ரெண்டு ஸோ ரெண்டுமே வந்து சரிதான். ஸோ எட்டு தொகையும் பத்து பாட்டும் சங்க இலக்கியம்னு சொல்லுவாங்க. இந்த எட்டு தொகை பத்து பாட்டும் தான் வந்து ஸோ பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தோன்றிய சங்க இல சங்க காலத்துக்கு அப்புறம் தோன்றிய நூல்கள் எல்லாமே வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா நீங்கள் அப்படியே தனியாக வந்து நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி பார்ட் ஒன் வீடியோ வந்து வாழ்த்து கொடுத்துருப்பேன். அதை யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி அந்த வீடியோஸ் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், ஸோ எட்டு தொகை நூலில் புறத்திணை இலக்கிய நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மூணு நாலும். ஸோ எட்டு தொகை நூலில் வந்து ஸோ புறத்திணை நூல்கள் வந்து என்னென்னு பார்த்துக்கோங்க. பதிற்று பத்து, புறநானூறு, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா புறத்திணை நூல். ஸோ மற்றவை எல்லாமே பார்த்தீங்கன்னா அகத்திணை நூல். அடுத்து பாருங்கள், எட்டு தொகை நூலில் புறப்பாடல் அதிகமாக உள்ள நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ எட்டு தொகை நூலில் வந்து புறப்பாடல் வந்து அதிகமாக உள்ள நூல் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பரிபாடல். கரெக்டாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எட்டு தொகை நூலில் புறப்பாடல் அதிகமாக உள்ள நூல் வந்து பரிபாடல். ஸோ அடுத்து பாருங்கள், ஸோ எட்டு தொகை நூலில் அறமும் புறமும் சார்ந்த நூல் எது? பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நூல் மட்டும் தான் இருக்கும். இது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ எட்டு தொகை நூலில் அறமும் புறமும் சார்ந்த நூல் இப்போ தான் நம்ம பார்த்தோம். ஸோ புறம் சார்ந்த நூல்கள் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி கொஷினில் பார்த்தோம். ஸோ மற்றவை எல்லாமே வந்து அறம் சார்ந்த நூல். அறமும் புறமும் சார்ந்த ஒரு நூல் ஒன்று இருக்குது எட்டு தொகையில். ஸோ அது எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல் தான். ஸோ அடுத்து பாருங்கள், ஸோ அகப்பொருள் புறப்பொருள் இலக்கணங்களை பற்றி கூறும் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அகப்பொருள் புறப்பொருள் இலக்கணங்களை பற்றி கூறும் நூல் வந்து ஆப்ஷன்ஸ் பார்த்தாலே வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், புறநானூறு பிரித்து எழுதுக. ஸோ எப்படி பிரிக்கலாம்? புறம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறு அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். புறநானூறு வந்து புறம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறு அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், புறநானூறு நூலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. ஸோ நமக்கு தெரியும். இதுக்கு என்ன ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நானூறு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், புறநானூறு நூலில் உள்ள பாடல்கள் எந்த நூற்றாண்டில் பாடப்பட்டவை ஆகும்? ஸோ புறநானூறு நூலில் உள்ள பாடல்கள் வந்து எந்த நூற்றாண்டில் பாடப்பட்டவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கிபி இரண்டாம் நூற்றாண்டு. அடுத்து பாருங்கள், புறநானூற்று நூலில் கடவுள் வாழ்த்து பாடியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ கரெக்டாக பார்த்துக்கோங்க, ஒவ்வொரு நூலில் வந்து கடவுள் வாழ்த்து பாடினது யார், தொகுத்தவர் யார், தொகுப்பித்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அது வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. புறநானூற்று நூலில் கடவுள் வாழ்த்து பாடியவர் வந்து ஆப்ஷன் சி பாரதம் பாடிய பெருந்தேவனார். புறநானூற்று நூலில் கடவுள் வாழ்த்து பாடியவர் வந்து பாரதம் பாடிய பெருந்தேவனார். அடுத்து பாருங்கள், முடியிடை மூவேந்தர்கள், சிற்றரசர்கள், அமைச்சர்கள், சேனை தலைவர்கள் என பல்வேறு நபர்களின் சிறப்புகளை கூறும் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி புறநானூறு. முடியிடை மூவேந்தர்கள், சிற்றரசர்கள், அமைச்சர்கள், சேனை தலைவர்கள் என பல்வேறு நபர்களின் சிறப்புகளை கூறும் நூல் வந்து புறநானூறு. அடுத்து பாருங்கள், இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option D G Pope. So G Pope வந்து திருக்குறளையும் வந்து ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்த்திருப்பார். திருக்குறளை வந்து லத்தீன் மொழியில் வந்து மொழிபெயர்த்தது வந்து வீரமாமுனிவர். புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது வந்து ஜி போப். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி எக்ஸாமில் கேட்குற கொஸ்டின். அடுத்து பாருங்கள், அருகுல தொகுத்து அகழ்வாயிற் பொழிந்தும் உருமிடா தூதுவா துவர் நிலம் மூட்டியும் என்ற வரி யாருடையது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பரணர். ஸோ அவர் தான் வந்து அந்த வரியை வந்து பாடியிருப்பார். ஸோ எந்த நூலில் வந்து அந்த வரி இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா புறநானூறு. அது வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், வரலாற்று குறிப்புகளை பாடலில் பொதிந்து வைத்து பாடலில் வல்லவர். ஸோ வரலாற்று குறிப்புகளை பாடலில் பொதிந்து வைத்து பாடுவதில் வல்லவர். ஸோ பாடுவதில் வல்லவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பரணர். ஸோ கரெக்டாக பார்த்துக்கோங்க, வரலாற்று குறிப்புகளை பாடலில் பொதிந்து வைத்து பாடுவதில் வல்லவர் வந்து யாருன்னு கேட்டாங்கன்னா பரணர். அடுத்து பாருங்கள், கபிலர் போல் பெரும் புகழுடன் வாழ்ந்தவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கபிலர் போல் பெரும் புகழுடன் வாழ்ந்தவர் வந்து ஆப்ஷன் ஏ பரணர். கபிலர் போல் பெரும் புகழுடன் வாழ்ந்தவர் வந்து பரணர். அடுத்தது பதிற்று பத்து நூலில் ஐந்தாம் பத்து பாடியவர். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பரணர். ஸோ அடுத்தது கடல் பிறகோட்டிய செங்குட்டனிடம் உமர்காட்டு வரியையும் அவன் மகன் குட்டுவான் சேரலையும் பரிசாக பெற்றவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கடல் பிறகோட்டிய கடல் பிறகோட்டியவன் யாருன்னு கேட்கலாம். செங்குட் செங்குட்டுவன் அவரிடம் வந்து உமர்காட்டு வரியையும் அவன் மகன் குட்டுவான் சேரலையும் பரிசாக பெற்றவர் வந்து யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பரணர். அடுத்து பாருங்கள், பேகன் பற்றி சரியானது. ஸோ கடையேழு வள்ளல்களில் ஒருவன், அது வந்து சரியாக தான் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா காண மஞ்சைக்கு கலிங்கம் நல்கியவன். காண மஞ்சைக்கு கல் கலிங்கம் நல்கியவன், இது வந்து சரியாக தான் இருக்குது. இவர் நல் இவர் ஊர் வந்து நல்லூர். இவர் ஆவியர்குடியில் பிறந்தவர். ஓகேங்களா? வந்து பார்த்திங்கன்னா காண மஞ்சைக்கு கலிங்கம் கொடுத்தவர். ஸோ மஞ்சைனா என்னன்னா மயில், அதுதான் சொல்லுவாங்க. ஸோ பேகன் அவர் பிறந்த ஊர் பார்த்துக்கோங்க நல்லூர். அவர் எந்த குடியில் பிறந்தார் அப்படின்னு பார்த்துக்கோங்க, ஆவியர் குடியில் வந்து பிறந்தவர். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, அனைத்துமே சரிதான். அடுத்து பாருங்கள், சொல் பொருள். உகுத்தும்னா பெய்தும், உவர் நிலம்னா கலர் நிலம், மாரினா மழை, கடா யானைனா கடா யானைனா மதக்களிறு, படான் படான் ஸோ படான்னா போர் செய்யான், ரெண்டு பொருள் வரும், கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், புறநானூறு நூல் எந்த பாவகையால் ஆனது? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆசிரியப்பா. புறநானூறு நூல் வந்து எந்த பாவகையால் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியப்பா. ஸோ சங்க இலக்கியங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஆசிரியப்பாவால் தான் வந்து ஆகியிருக்கும். ஸோ அடுத்து பாருங்கள், இலக்கண குறிப்பு. அருகுளம் அகழ்வயல், ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பண்பு தொகை. அடுத்து பாருங்கள், வரையா மரபு. ஸோ வரையா மரபு வந்து சீர்கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து பாருங்கள், கடா ஆ கடா வந்து இசை நிறை அளபடை.
ஸோ அடுத்து பாருங்கள், அகநானூறு பிரித்து எழுதுக. ஸோ எப்படி பிரிக்கலாம்? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ, அகம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறு, அகநானூறு. அடுத்து பாருங்கள், அகநானூறில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை வந்து எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி, நானூறு பாடல்கள். அகநானூறு நூலில் உள்ள பாடல்கள் வந்து நானூறு பாடல்கள். அடுத்து பாருங்கள், ஸோ அகநானூற்றின் மூன்று பிரிவில் சரியானது. ஸோ அகநானூறு வந்து எத்தனை பிரிவுகளை கொண்டது அப்படின்னு கேட்கலாம். மூன்று பிரிவுகள் கொண்டது. அது என்னென்ன பிரிவுன்னு பார்த்துக்கோங்க. களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்திலக்கோவை. அந்த ஒவ்வொரு பிரிவிலும் வந்து எவ்வளோ பாடல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. அது வந்து முக்கியம். ஸோ அகநானூறில் வந்து நானூறு பாடல்கள் இருக்குது. அது மூன்று பிரிவாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ என்னென்ன பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, எந்தெந்த பிரிவில் வந்து எவ்வளோ பாடல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கணும். களிற்று யானை நிறையில் பார்த்திங்கன்னா நூற்றி இருபது பாடல்கள், மணிமிடை பாலத்தில் பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது பாடல்கள், நித்திலக்கோவையில் பார்த்திங்கன்னா நூறு பாடல்கள். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா அனைத்துமே சரி. ஸோ எல்லாமே வந்து சரியாக தான் இருக்குது. ஆப்ஷன் டி அனைத்துமே சரி. அடுத்து பாருங்கள், பதிமூணு அடி சிற்றலையும் முப்பத்தோரு அடி பேரலையும் கொண்ட நூல். பதிமூணு அடி சிற்றலையும் முப்பத்தோரு அடி பேரலையும் கொண்ட நூல் வந்து ஆப்ஷன் சி அகநானூறு. இந்த அடிவரையெல்லாம் வந்து நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அடிக்கடி பார்த்திங்கன்னா எக்ஸாமில் வந்து இந்த அடிவரையை வந்து கேட்பாங்க. இது ஈஸியாக வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அகநானூறு பார்த்திங்கன்னா பதிமூணு, அப்படியே திருப்பி போட்டால் முப்பத்தி ஒன்று, அவ்வளோதான். அடுத்து பாருங்கள், நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் வந்து ஆப்ஷன் பி அகநானூறு. ஸோ அகநானூறு தான் வந்து நெடுந்தொகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அடுத்து பாருங்கள், அகநானூறு நூலின் சரியான பாடல் அமைப்பு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அகநா இதுக்கு முன்னாடி பார்த்தோம், அகநானூறு வந்து நானூறு பாடல் இருக்குது. அதை மூன்று பிரிவாக பிரித்து எந்தெந்த பிரிவில் வந்து எவ்வளோ பாடல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னா எண் வரிசையும் வந்து நமக்கு முக்கியம். எந்தெந்த எண் வரிசையில் இருந்தால் எந்த திணை பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கரெக்டாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எண் வரிசையில் வந்து ஒன்று மூணு அஞ்சு. ஸோ அந்த எண் வரிசையில் இருந்துச்சுன்னா அது பார்த்தீங்கன்னா பாலைத்திணை பாடல்கள். ஸோ எல்லாமே வந்து முக்கியம். ஸோ எண் வரிசையும் முக்கியம், என்ன திணை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு இந்த எண் வரிசையில் முடிஞ்சுன்னா குறிஞ்சி திணை பாடல்கள். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ நாலு பதினாலு எண் வரிசையில் முடிஞ்சுன்னா முல்லைத்திணை பாடல்கள். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு பதினாறு எண் வரிசையில் முடிஞ்சுன்னா மருத திணை பாடல்கள். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பத்து இருபது எண் வரிசையில் முடிஞ்சுன்னா நெய்தல் திணை பாடல்கள்.
இது வந்து முக்கியம், வந்து நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம டுவெல்த்தா லெவல்த்து நியூ புக்கா டுவெல்த்து நியூ புக்லேயே வந்து இது கொடுத்துருப்பாங்க, இந்த என்வர்சி வந்து கொடுத்துருப்பாங்க. அதை ஒன்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. நம்ம Telegram சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் வந்து நம்ம ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் கொடுத்துருக்கோம், தமிழுக்கும் ஜிஎஸ்க்கு எல்லாமே. ஸோ யாருக்காச்சும் ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் Telegram link கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் வந்து அப்படியே கொடுத்துட்டே இருக்கேன். நீங்கள் லெவல்த் அண்ட் டுவெல்த் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி அப்படியே பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சிறப்பு தமிழுக்கு வந்து வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம், ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், பார்த்துக்கோங்க. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சரியான கூற்று எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அகநானூறு நூலை தொகுத்தவர் வந்து யார் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். மதுரை உப்பூரி குடிக்கிழார் மகனார் உருத்திரசன்மார். அகநானூறு நூலை தொகுத்தவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா உருத்திரசன்மார். ஸோ இவர் தான் வந்து தொகுத்திருக்காரு. அவர் இப்போ யாருடைய மகன்னு பார்த்தீங்கன்னா மதுரை உப்பூரி குடிகிழார் மகன். ஸோ அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க யாருடைய மகன்ட்டு. ஸோ அகநானூறு நூலை தொகுப்பித்தவர், அது வந்து தொகுத்தவர், இது வந்து தொகுப்பித்தவர். ஸோ தொகுப்பித்தவர் வந்து உக்கிர பெருவழுதி. ஸோ அவர் வந்து தொகுப்பிச்சிருக்காரு. அடுத்து பாருங்கள், உக்கிர பெருவழுதி பாண்டிய குலத்தை சேர்ந்தவர். ஸோ எந்த குலம்னு பார்த்துக்கோங்க. உக்கிர பெருவழுதி வந்து பாண்டிய குலத்தை சேர்ந்தவர். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா அனைத்துமே சரிதான். அடுத்து பாருங்கள், ஓங்குமலை சிலம்பில் பிடவுடன் மலர்ந்த என்ற அகநானூறு பாடல் வரி பாடியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓங்குமலை சிலம்பில் பிடவுடன் மலர்ந்த என்ற அகநானூறு பாடல் வரி பாடியது வந்து ஔவையார். ஸோ அவர் தான் வந்து பாடியிருப்பார். அடுத்து பாருங்கள், ஸோ ஔவையார் பற்றி சரியானது வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதியமானின் நண்பர், நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சது தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அதியமான் ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்த செய்தி புறநானூறு நூலில் உள்ளது. ஸோ இது வந்து சரிதான், இது வந்து ரொம்ப முக்கியம், கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ அதியமான் ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்த செய்தி வந்து எந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ புறநானூறு முக்கியம், அது கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஔவையார் பாடிய பாடல்கள் இடம்பெற்ற நூல்கள். ஔவையார் பாடிய பாடல்கள் வந்து எந்தெந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. புறநானூறு, நற்றிணை, குறுந்தொகை. அதுக்கு முன்னாடி எக்ஸாமில் ஒரு டைம் எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, இப்போ ஔவையார் பாடிய பாடல்கள் வந்து எந்த நூலில் வந்து இடம் பெறவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துட்டாங்க. அது எது தப்பாக இருக்கோ சூஸ் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க ஆல்ரெடி ஒரு டைம் எக்ஸாமில். ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, அனைத்தும் சரி.
ஸோ அடுத்து பாருங்கள், சொல் பொருள். ஓங்குமலை. ஸோ ஓங்குமலை வந்து உயர்ந்த மலை. அடுத்து பாருங்கள், சிலம்பு. சிலம்புன்னா வந்து மலைச்சாரல். ஸோ அடுத்து பாருங்கள், உழுவை. ஸோ உழுவைன்னா ஆண் புலி. இது கரெக்டாக பார்த்துக்கோங்க, ஆண் புலியா பெண் புலியான்னு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ அடுத்து பாருங்கள், சா ஆய். சாயான்னா மெலிவுற்று. ஸோ அடுத்து பாருங்கள், ஸோ ஆதிமந்தி யாருடைய மகள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆதிமந்தி வந்து யாருடைய மகள்? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கரிகால சோழனுடைய மகள் ஆதிமந்தி. கேட்கலாம், எல்லாம் மாற்றி எப்படி கேட்கலாம். கரிகால சோழனுடைய மகள் வந்து யாருன்னு கேட்கலாம், ஆதிமந்தி. ஸோ கரெக்டாக பார்த்துக்கோங்க, ஆதிமந்தி கரிகால சோழன். ஸோ அடுத்து பாருங்கள், ஆதிமந்தி தன் கணவனை தேடி அலைந்தது போல் கணவனை தேடி அலைந்தவள் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆதிமந்தி தன் கணவனை தேடி அலைந்தது போல் கணவனை தேடி அலைந்தவள். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வெள்ளி வீதியார். இது வந்து ஆல்ரெடி வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் போட்டிருக்கோம். நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், பாருங்கள். அடுத்த கொஷின் பாருங்கள், காலே பறித்தப்பினவே கண்ணே நோக்கி நோக்கி வழிந்தனவே என்ற வரியை குறுந்தொகை நூலில் பாடியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வெள்ளி வீதியார். ஸோ அவர் தான் வந்து பாடியிருப்பார். அவருடைய கணவனை தேடி அலைஞ்சிருப்பார் இல்லையா, ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த பாடல் வரியில் வந்து சொல்லியிருப்பார். ஸோ அடுத்து பாருங்கள், வெள்ளி வீதியார் பாடிய பாடல்களின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. ஸோ எந்தெந்த நூலில் வந்து எவ்வளோ பாடல் வந்து பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ பாருங்கள், ஸோ வெள்ளி வீதியார் பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில் வந்து எத்தனை பாடல் பாடியிருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ எட்டு பாடல்கள் வந்து குறுந்தொகை நூலில் வந்து பாடியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நற்றிணையில் வந்து எத்தனை பாடல்கள் பாடியிருக்காங்கன்னா ரெண்டு பாடல்கள் வந்து நற்றிணையில் வந்து பாடியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அகநானூற்றில் வந்து ரெண்டு பாடல்கள் வந்து பாடியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் மாலையில் வந்து ஒரு பாடல் வந்து பாடியிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா அனைத்துமே சரி. ஸோ எல்லாமே வந்து சரியாக தான் இருக்குது, கரெக்டாக பார்த்துக்கோங்க எந்தெந்த நூலில் வந்து எத்தனை பாடல்கள் வந்து பாடியிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அடுத்து வந்து இலக்கண குறிப்பு. ஸோ இலக்கண குறிப்பு பாருங்கள். ஓங்குமலை. ஸோ ஓங்குமலை வந்து வினைத்தொகை. தொல்கவின். தொல்கவின் வந்து பண்புத்தொகை. நீலிடை. நீலிடை வந்து வினைத்தொகை.
ஸோ அடுத்து பாருங்கள், ஐங்குறு நூறு பிரித்து எழுதுக. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஐங்குறு நூறு. சரியான பிரித்தெழுத்து அமைப்பு முறை பார்த்தீங்கன்னா ஐந்து ப்ளஸ் குறுமை ப்ளஸ் நூறு, ஐங்குறு நூறு. அடுத்து பாருங்கள், ஐங்குறு குரு நூறின் அடிவரையறை என்ன? ஆல்ரெடி பார்த்தோம். அகநானூறுடைய அடிவரையறை பார்த்தோமா, பதிமூணு முப்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இங்கே வந்து ஐங்குறு நூறுடைய அடிவரையை வந்து கொடுத்துருக்காங்க, அது கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதோடைய அடிவரையறை பார்த்தீங்கன்னா மூணு டு ஆறு, மூன்று அடி சிற்றலையும் ஆறு அடி பேரலையும் கொண்டது வந்து ஐங்குறு நூறு. இருக்கிறதுலே வந்து அடிவரையறை கம்மியாக இருக்கிறது வந்து இந்த ஐங்குறு நூலுக்கு தான். அடுத்து பாருங்கள், ஐங்குறு நூலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை வந்து எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஐங்குறு நூலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஐநூறு பாடல்கள். ஐங்குறு நூலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை வந்து ஐநூறு. ஸோ ஒவ்வொரு திணையிலும் பார்த்தீங்கன்னா ஐந்து திணை இருக்கு இல்லையா, ஒவ்வொரு திணையிலும் வந்து நூறு பாடல்கள் இருக்கும். ஒவ்வொரு திணையிலும் வந்து பத்து தொகுதியாக இருக்கும். ஒரு தொகுதிக்கு பத்து பாடல் வீதம். ஒவ்வொரு திணையில வந்து பத்து தொகுதி இருக்கும். மொத்தம் நூறு பாடல் இருக்கும் ஒவ்வொரு திணையிலையும். அடுத்து பாருங்கள், ஐங்குறு நூலின் ஐந்திணை பாடியர்கள். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம், அடிக்கடி எக்ஸாமில் கேட்குறது. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஐங்குறு நூலில் வந்து எந்தெந்த திணையை வந்து யார் பாடினா அது ரொம்ப முக்கியம். ஸோ மருத திணை வந்து பாடினது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓரம் போகியார், அவர் தான் வந்து பாடினார். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எங்கள் டிஎன்பிஎஸ்சி மாடல் கொஷின்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க வெப்சைட்டில். அதில் பார்த்தீங்கன்னா இதை கொடுத்துருப்பாங்க. இந்த நான் ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு எது தப்பாக மேட்ச் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மாடல் கொஷின்லேயே கொடுத்துருப்பாங்க. ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா அந்த மாடல் கொஷினே எடுத்து அப்படியே கொஷினில் வந்து செட் பண்ணிடுவாங்க. அது இந்த எந்தெந்த திணையை வந்து யார் யார் பாடினா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ மருத திணை பாடினது வந்து ஓரம் போகியார். ஸோ நெய்தல் திணையை பாடினது வந்து அம்முவனார். ஸோ அவர் வந்து பாடியிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குறிஞ்சி திணையை பாடினது வந்து கபிலர். ஸோ அவர் வந்து பாடியிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாலைத்திணையை பாடினதை வந்து ஓதலாந்தையார், அவர் வந்து பாடியிருப்பார். ஸோ முல்லைத்திணையை பாடினது வந்து பேயனார். ஸோ அவர் வந்து பாடியிருப்பார். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். ஸோ எல்லாமே வந்து கரெக்டாக அப்படியே நேருக்கு நேராக தான் கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து எக்ஸாமில் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
அடுத்து பாருங்கள், கூற்று வந்து கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, ஐங்குறு நூலை தொகுத்தவர் வந்து கூடலூர் கிழார். கூற்று ஒன்று. அடுத்து பாருங்கள், கூற்று ரெண்டு பாருங்கள், ஐங்குறு நூலை தொகுப்பித்தவர். தொகுத்தவர் வேறு, தொகுப்பித்தவர் வேறு. இது வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே கூடாது. ஸோ ஐங்குறு நூலை தொகுப்பித்தவர் வந்து இரும்பொறை. அடுத்து பாருங்கள், ஐங்குறு நூலுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, அனைத்துமே சரி. மூன்று கூற்றுமே வந்து சரியாக தான் இருக்குது. சரிங்களா? அது கரெக்டாக பார்த்துக்கோங்க. தொகுத்தவர் யார், தொகுப்பித்தவர் யார், கடவுள் வாழ்த்து பாடினது யார் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பாருங்கள், புலனழுகற்ற அந்தணாளன் என்று சிறப்பிக்கப்படுபவர். இது வந்து ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி எக்ஸாம் வந்து கேட்டிருக்காங்க. புலனழுகற்ற அந்தணாளன் என்று சிறப்பிக்கப்படுபவர். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கபிலர். அடுத்து பாருங்கள், வள்ளல் பாரியின் அவைக்கால புலவராக விளங்கியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ வள்ளல் பாரியின் அவைக்கால புலவராக விளங்கியவர். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கபிலர். வள்ளல் பாரியுடைய அவைக்கால புலவராக விளங்கியவர் வந்து கபிலர். ஸோ அடுத்து கபிலர் பற்றி சரியானது வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அவரை பற்றி பார்க்கலாமா? அவர் பார்த்தீங்கன்னா குறிஞ்சிப்பாட்டு நூலின் ஆசிரியர் வந்து கபிலர். அது வந்து சரியாக தான் இருக்குது. ஸோ கரெக்டாக பார்த்துக்கோங்க. அந்த குறிஞ்சிப்பாட்டு நூலை இயற்றினது வந்து இந்த கபிலர் தான். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா ஐங்குறு நூலில் குறிஞ்சி திணையை நூறு பாடல்கள் பாடியுள்ளார். ஸோ இது வந்து சரியாக தான் இருக்குது. கரெக்டாக பார்த்துக்கோங்க. கபிலர் வந்து ஐங்குறு நூலில் வந்து ஸோ எந்த திணையை பாடியிருக்காரு அப்படின்னு கேட்கலாம். குறிஞ்சி திணையை வந்து பாடியிருக்காரு. ஓகேவா? அப்படி ஒன்று கேட்கலாம். இல்லை அந்த ஐங்குறு நூலில் வந்து எத்தனை பாடல்கள் பாடியிருக்காரு அப்படின்னு கேட்கலாம். நூறு பாடல்கள். ஸோ குறிஞ்சி திணையில் வந்து நூறு பாடல்கள் வந்து பாடியிருக்காரு. ஸோ இது வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், பதிற்று பத்து நூலில் ஏழாம் பத்து பாடியவர். ஸோ இது வந்து முக்கியம். ஸோ பதிற்று பத்து நூலில் வந்து ஸோ எந்த பத்து பாடினது கபிலர் அப்படின்னு கேட்கலாம். ஏழாம் பத்து பாடினது வந்து கபிலர். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா ஸோ கலித்தொகையில் குறிஞ்சி கலியில் இருபத்தொன்பது பாக்கள் பாடியுள்ளார். ஸோ கலித்தொகையில் வந்து எந்த கலின்னு பார்த்துக்கோங்க. குறிஞ்சி கலியில் வந்து இருபத்தி ஒன்பது பாக்கள் பாடியுள்ளார். ஆனால் ஐங்குறு நூலில் வந்து குறிஞ்சி துணையில் வந்து நூறு பாடல்கள் பாடியிருக்காரு. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா அனைத்துமே சரிதான். ஸோ எல்லாமே வந்து சரிதான். சரிங்களா?
ஸோ அடுத்து பாருங்கள், மஞ்சை பத்து என்னும் பாடலின் ஆசிரியர் வந்து கேட்குறாங்க. ஸோ மஞ்சை பத்து என்னும் பாடலின் ஆசிரியர். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கபிலர். மஞ்சை பத்து என்னும் பாடலின் ஆசிரியர் வந்து கபிலர். ஸோ அடுத்து பாருங்கள், எரிமருள் வேங்கை இருந்த தொகை இளையணி மடந்தையிர் ரெண்டு நாடா என்று பாடியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கபிலர். ஸோ அவர் தான் வந்து பாடியிருக்காரு. கரெக்டாக அந்த லைன் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், சொல் பொருள். மருள் இது வந்து இலக்கண குறிப்பில் வரும். ஸோ மருள் வந்து ஓம உறுப்பு. ஸோ இது வந்து இலக்கண குறிப்பில் வரும், அதை பார்த்துக்கோங்க. தோகை. ஸோ தோகைனா ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா மயில். அடுத்து பாருங்கள், ஆள். ஸோ ஆள்னா அசைநிலை. அடுத்து பாருங்கள், ஸோ வதுவை. ஸோ வதுவைனா திருமணம். அடுத்து இலக்கண குறிப்பு பாருங்கள், இருந்த தோகை. இருந்த தோகை வந்து பெயரெச்சம். அடுத்து பாருங்கள், இளையணி. ஸோ இளையணி என்பது வினைத்தொகை. அடுத்து பாருங்கள், நாடா. ஸோ நாடா என்பது அண்மை விழி. அடுத்து பாருங்கள், வாலியர். ஸோ வாலியர் வந்து வியங்கோள் வினைமுற்று. க ய இயர் இந்த மூணுமே வந்தால் எண்டில் வந்தால் அது வந்து வியங்கோள் வினைமுற்று. ஸோ அடுத்து பாருங்கள், நன்மனை. ஸோ நன்மனை வந்து பண்புத்தொகை. ஸோ அவ்வளோதான் வந்து அவங்களுக்கு செகண்ட் இயரில் வந்து அந்த தொகை நூல்கள் அதிலிருந்து எல்லா கொஷின்ஸும் வந்து நான் லைன் பை லைன் வந்து எடுத்து கொடுத்துட்டேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் ஏதாச்சும் ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணலாம். ஸோ இப்போ தான் வந்து நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.